இது வேற கண்ணு கூசுது.
தேவையில்லாம அங்க நிக்காத.
இதெல்லாம் அண்ணனுக்கு சாதாரணம்டா.
கைஸ் காலையிலே பார்த்தீங்கன்னா எங்கள் வண்டியெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ சென்ட் தாமஸ் மவுண்ட்டுக்கு போக போகிறோம்.
இப்போ ஆலந்தூர் இருக்கிற சென்ட் தாமஸ் மவுண்ட்டுக்கு போகிறோம். போய் வீடியோ எடுத்துட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் போடுறோம் எப்படின்னு.
கைஸ் வீட்டிலேருந்து மலை என்னமோ பத்து நிமிஷம் தான், அதனால் பத்து நிமிஷம் லேட்டாகவே போகலாம்டா அப்படின்னு சொன்னாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் பதினஞ்சு நிமிஷம் லேட்டாக போய் சேர வேண்டியதாகிடுச்சு கைஸ். அதனால் என்ன பார்த்தீங்கன்னா சரியான வெயில் ஆயிடுச்சு. அதுக்கு என்னப்பா நீ கொஞ்சம் வேகமாக வண்டி ஓட்டி இருக்கலாமேன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அப்படிலாம் இங்கே ஓட்ட முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது மிலிட்ரி ரெசிடென்சி. இங்கெல்லாம் வேகமாக வண்டி ஓட்டினா மிலிட்ரிக்காரங்க பிடிச்சி நம்ம தோலை உரிச்சிருவாங்க. கைஸ் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரோடு ரெண்டு சைடாக பிரியும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் சைட்லேயே மெயின்டைன் பண்ணி போகணும். கைஸ் திடீர்னு பார்த்தா என் கசின் மாடை வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டான். டேய் இதே ஏன்டா வீடியோ எடுக்கிறேன்னு கேட்டேன். இன்றைக்கி மாட்டு பொங்கல் இல்லையா அப்படின்னு கேட்டான். டேய் இன்றைக்கி மாட்டு பொங்கல் இல்லடான்னு சொன்னேன். பரவாயில்ல பரவாயில்ல நான் மாட்டு பொங்கல் அப்போ அப்லோட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். இப்படி நாங்கள் சண்டை போட்டு வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மலையோட என்ட்ரன்ஸ் வந்துடுச்சு. என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். கைஸ் இந்த மலையிலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏர்பென் பென்ஸ் அந்த மாதிரி ஒன்று ரெண்டு வரும். பார்த்தீங்கன்னா இங்கேயும் நம்ம பெண்டை பார்க்கலாம். புதுசாக வண்டி வாங்கியிருக்கீங்க, மலையில் ஓட்டி பழகணும்னா இங்கே எடுத்துகிட்டு வாங்க. ஆனால் வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்களோட வாங்க, தனியாக ஓட்டி வண்டியை ஓட்டி ஆகிடாதீங்க. கைஸ் அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டாண்ட இருக்கிறவங்களாம் இந்த ஸ்கூலில் சேர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா மேரியன் ஸ்கூலு. ஆனால் இந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் இருக்கிற நிறைய திருட்டுக்கூட்டங்கள்லாம் படிச்சிருக்குங்க. ஊட்டிக்கே போகாமல் சென்னையுள்ளே மலை மேல் படிக்க ஒரு அற்புதமான பள்ளி மேரியன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். இந்த இடம் தான் கொஞ்சம் த்ரில்லிங்கான இடம். எப்போவுமே லெஃப்ட் சைடே எடுங்க, ரைட் சைடு போயிடாதீங்க. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப மேடாக இருக்கும், லெஃப்ட் சைடு தான் நீங்கள் போய் ஆகணும். கைஸ் எங்கள் பாட்டி பார்த்தீங்கன்னா வெயிலில் கடுப்பாய் உட்காந்துருந்தாங்க. அப்போன்னு பார்த்து நாங்கள் போய் இந்த மலையோட வரலாறு சொல்லுங்கள் அது இதுன்னு அவங்கள கடுப்பேற்றணும். மலையோட வரலாறுலாம் கிடையாது, வரலாறு டீச்சர் மாதிரி வேணா வச்சு அனுப்பணும்னு வச்சு அனுப்பிட்டாங்க. கைஸ் அடி வாங்கின அப்புறம் தான் எனக்கு வந்து ஒரு ஐடியா வந்து உதிச்சுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா மலையோட உச்சிக்கு போனால் தான் ஒரு வேளை நம்ம வாழ்க்கையோட உச்சத்துக்கு போவோமோன்னு சொல்லிட்டு மலையோட உச்சிக்கு போனோம்.
தெரியாம இப்போ நாங்கள் மலைக்கு மேலே வந்துட்டோம். வெயில் கீ கீழே சொன்னாங்க மேலே போகாதீங்க வெயில் அடிக்குதுன்னு. ஆனால் நாங்கள் மேலே வந்துட்டோம். இப்போதான் இது பயங்கர வெயில் அடிக்குது.
உச்சிக்கு வந்த ஒன்றும் உச்சத்துக்கெல்லாம் போகல கைஸ். உச்சி வெயிலில் மண்டை காஞ்சது தான் மிச்சம். இந்த ஆலமரம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது வருஷம் பழமையானது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பிரிங்கி முனிவர் இந்த இடத்துல தான் வந்து தவம் பண்ணதா சொல்கிறாங்க. சென்ட் தாமஸ் மலையோட தமிழ் பேர் பார்த்தீங்கன்னா தோமையார் மலைன்னு தான் வரணும். ஏன் பரங்கி மலைன்னு இருக்குன்னா அது பிரிங்கி முனிவரோட பேர், அது மருவி பரங்கி மலைன்னு மாறி. கைஸ் திடீர்னு என் கசின் அந்த பெல்லை காட்டிட்டு இந்த பெல் அடிக்கிற சத்தம் மலைக்கு கீழே வரைக்கும் கேட்கும், ஏன் சில நேரத்தில் நான் இந்த பெல்லு சத்தத்தை கேட்டு தான் எழுந்திருப்பேனே காலில் அப்படின்னு சொன்னான். கைஸ் இந்த ஸ்டாச்சுலாம் இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீசஸை சிலுவையில் அறையறதுக்கு முன்னாடி எப்படி எப்படிலாம் கொண்டு போனாங்கன்றதை குறிக்கும். சென்ட் தாமஸ் மவுண்டன் பார்த்தீங்கன்னா மீனம்பாக்கத்துக்கு ரொம்ப பக்கம். அதனால் நம்ம ஏர்போர்ட்டை பார்க்க முடியும். ஆனால் ஏர்போர்ட்டில் இருக்கிறவங்களால நம்மளை பார்க்க முடியாது. கைஸ் வெயில் அதிகமாக இருந்ததுனால நாங்கள் திரும்பி கீழே கிளம்பிட்டோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இயேசுநாதர் வந்து தனியாக ஜபம் பண்ணுற ஒரு சிலை இருந்தது, அதுக்கிட்ட போனோம். அதுக்கப்புறம் மலையிலேருந்து குதிக்கிற மாதிரி ஒரு வீடியோ பண்ண அது ஒர்க் அவுட் ஆகலை.
தேவையில்லாம அங்கே நிற்காத.
இது வேற கண்ணு கூசுது.
ஓகேவா?
ம்.
இதெல்லாம் அண்ணனுக்கு சாதாரணம்டா. உக்காந்துரு.
கை வச்சு.
இப்படி கீழே வந்து டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம சீக்கிரமாக வீட்டுக்கு போகலாம். அப்புறம் வீட்டுக்கு கிளம்பணும். இந்த ரவுண்டானால பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்காக போகிற ராணுவ வீரர்களுக்கெல்லாம் ட்ரிபியூட் தர மாதிரி வச்சிருப்பாங்க. கைஸ் கத்தி சும்மா வேறு மாதிரி இருக்குது. அப்புறம் இளநீ குடிச்சு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.